உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து ரொம்ப ஈஸியாக, சிம்பிளாக, அதே சமயத்தில் எக்ஸலண்ட் டேஸ்ட்டாக carrot alwa எப்படி செய்யறதுன்னு ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் அவசியம் போடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இந்த கேரட்டை வச்சு இன்றைக்கி carrot alwa சூப்பராக பண்ணி காமிக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக தோலையும் ஸ்க்ரப் பண்ணுவோம். அடுத்தடுத்த ப்ரொசீஜர் பார்த்துக்கலாங்க. இப்போ இந்த கேரட்டை பெரிய பெரிய துருவலாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக துருவி எடுத்துகிட்டு வரலாம். நல்ல ஒரு 2 ஸ்பூன் நெய்யில் உடச்சி வச்சுருக்கிற நட்ஸு எல்லாத்தையும் போட்டு கோல்டன் கலர் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். இப்போ அதுக்குள்ளே இது போல் ஒரு நான்ஸ்டிக் கடாயில் ஒரு 2 ஸ்பூன் நெய்யை விட்டுக்கலாங்க. 2 ஸ்பூன் நெய் விட்டு அது சூடானதும் இது போல் நல்லா துருவி வச்சுருக்கிற கேரட் அதில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி ஒரு 2 or 3 minutes, 2 அல்லது 3 நிமிஷம் இதை நல்லா அப்படியே இந்த நெய்யில் கலந்து அப்படியே சிம்மில் வச்சுருவோங்க. இது நெய்யில் கொஞ்சமாக வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கியாச்சு இந்த கேரட்டு. அதில் 1 கப் பால் எடுத்து வச்சுருக்கு. நல்ல கெட்டி பாலாக அந்த க்ரீம் லேயர் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அதை போட்டு நாம் இதை போல் வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். இந்த கேரட் நல்ல ஓரளவுக்கு நெய்யில் வதக்கி கெட்டி பாலில் வெந்துட்டுருக்கு. பாருங்கள், இது இன்னொரு மேக்ஸிமம் ஒரு 3 அல்லது 4 நிமிஷத்தில் வெந்துடும். அப்படி நடுவில் இன்கேஸ் வேகலைன்னா உங்கள்கிட்ட இன்னொரு கப் பால் இருந்தாலும் அளவாக பார்த்து விட்டுக்கலாம், கெட்டி பால் அல்லது கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த கேரட் வெந்து வரத்துக்குள்ளே இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசண்டாக ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் பார்த்தேன். அதில் வந்துட்டு ஒரு ரிலேஷன் வந்து பேசுகிறாங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க வந்து ரொம்ப பொறாமப்படுற மாதிரி உள்ளுக்குள்ளே ரொம்ப ஒரு மாதிரி ஜெலஸியாக ஃபீல் பண்ணுறாங்க. இதுதான் இன்றைக்கி உலகத்தில் நிறையா பேரோட ஸ்டேக்காக இருக்குது, நிறையா பேருடைய நிலைமையாக இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அப்படின்னு ஒரு அருமையான வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். மற்றவங்களுடைய வளர்ச்சியில் வாய் முக அளவில் வந்து சும்மா வாய் வார்த்தை அளவுக்கு ஹாப்பினஸ் இல்லாமல் உண்மையாகவே மனசில் மற்றவங்க நல்லா இருந்தால் நம்ம சந்தோஷப்படுற மனநிலையை உருவாக்கி பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கை நமக்கே வந்து ரொம்ப வசந்தங்களை கொடுக்கும், நிச்சயமாக சொல்கிறேன். ஏன்னா அவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு நினச்சி நம்ம மனசுக்குள்ளே பொறாமையை வளர்க்குறது, அதுதான் ஆமை புகுந்த வீடுங்கிறது. வெறும் ஆமை நடந்து வந்து வீட்டுக்குள்ளே புகுந்துக்கிறது இல்லைங்க. பொறாமைங்கிற இது வந்துட்டு மனசை, வீடுங்கிறது மனசை சொல்லியிருக்காங்க. பொறாமைங்கிறது மனசில் வந்தாச்சுன்னா கம்பேரிசன், அதுக்கப்புறம் மன நிம்மதி போயிடும், ஹெல்த்து போயிடும், எல்லாமே போயிடும். ஸோ நம்மளும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும். ஸோ எல்லாருடைய வளர்ச்சி, இப்போ நம்ம கிட்ட இருக்கிறவங்கன்னு இல்லை, நம்ம சொந்தக்காரங்கன்னு இல்லை, உலகத்தில் யாராக இருந்தாலும் அவங்களும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து நம்ம மன அமைதிக்கு, உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்ல விஷயங்க. அது வந்துட்டு நம்ம படைத்த கடவுளுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய நல்லதாக விஷயங்களாக கூட இருக்கும். ஏன்னா எல்லா உயிருக்குள்ளேயும் அதே கடவுள் தான் இருக்கார். இப்போ கடவுளை நம்பலைன்னு வச்சுக்கோங்க, அவங்க கூட நம்மள மாதிரி இன்னொரு உயிரினம், இன்னொரு மனுஷங்க, இன்னொரு உயிர் அப்படின்னு நினச்சி கூட நம்ம யாரை பற்றியுமே நம்ம வளர்ச்சியை, அவங்களோட வளர்ச்சியை பார்த்து நம்ம வந்துட்டு மனசளவில் பொறாமப்படாமல் நம்ம வளர்ச்சியை நம்ம எப்படி மேலே மேலே ஆக்கிக்கிறதுன்னு நல்லா யோசிக்கலாம். இப்போ பாசிட்டிவ்னு திங்கிங்னு சொல்கிறாங்கல்ல, அது எப்படின்னு பார்த்தா மற்றவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்க என்னென்ன அளவுக்கு முயற்சி எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம முயற்சியை அதிகப்படுத்துறது பாசிட்டிவ் வைப்ரேஷன், பாசிட்டிவ் திங்கிங்கு. ஆனால் அவங்க வந்துட்டு நல்லா இருக்காங்களேன்னு அந்த வளர்ச்சியை மனசு ஒத்துக்காமல் மனவேதனை அடையிறது, பொறாமப்படுறது, அது போல் விஷயங்களை தவிர்த்துடணுங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம லைஃப்பில் நம்ம மிகப்பெரிய நல்ல விஷயங்களை அடைய முடியும், நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் எடுத்துக்க முடியும். அதனால் யாராவது வந்து நல்லா இருக்கேன், நல்லபடியாக இருக்கேன், நல்ல விஷயங்களை சொன்னாங்கன்னா முக அளவுக்காக இல்லாமல், வாய் வார்த்தைகளுக்காக இல்லாமல் மனசுலேருந்து அவங்கள பாராட்டுங்க. மனசுலேருந்து நல்லா இருக்கணும்னு நினைங்க. வாழ்க்கை நிச்சயமாக நல்லாயிடும். நல்லா வெந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் 1க்கு 3/4 டம்ளர் சர்க்கரை அதை போட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். இது அப்படியே கொஞ்சம் இலக்காகி இலக்கமாக, that is கொஞ்சம் ஒரு தளர்வாகி திருப்பி கெட்டிப்பட்டுருங்க ஒரு 2-3 நிமிஷத்தில். அதனால் அது வரைக்கும் இது கொஞ்சம் அப்படியே கிளறி இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே இதில் நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருக்கிற நட்ஸு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ அதை ஒரு அப்படியே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் இதை அப்படியே கிளறி விட்டுட்டு அப்படியே இறக்கிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இது இன்னும் நல்லாவே கெட்டியாயிடும். ஸோ ரொம்ப கெட்டியாகிற வரைக்குமெல்லாம் இது அடுப்பில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு 2 நிமிஷம் அந்த மாதிரி இருந்துட்டு இதை ஆஃப் பண்ணிக்கலாங்க. எக்ஸலண்ட் டேஸ்ட்டில் கேரட் அல்வா ரெடியாக இருக்குது. இதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒத்தரே வந்து இந்த என்டையரையும் கன்சியூம் பண்ணால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம், அவ்வளோதான் செய்ய முடியும். ரெகுலராக சொல்கிறேன். ஸோ இது போல் ரொம்ப ஹெல்த்தியாக இதெல்லாம் சாப்பிட்டா கண் பார்வைங்கிறது தனியாக கேரட்டை சாப்பிட மாட்டேன்றோம். இது மாதிரி பண்ணி கொடுத்தா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது போல் நல்ல நல்ல ரெசிபீஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம். வாங்க.